பொன்னகரம் கிராமத்தை சார்ந்த பெரியோர்களே, வாக்காளர் பொதுமக்களே, திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த கிளைக்கழக நிர்வாகிகளே, மாண்புமிகு அமைச்சர் மற்றும் ஒன்றிய கழக செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பான வரவேற்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். நமது தமிழக முதல்வர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்த உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். பானை சின்னம் நமது சின்னம், சமூக நீதியின் சின்னம், சகோதரத்துவத்தின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கும் சின்னம், ஜனநாயகத்தின் சின்னம். பானை, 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 பானை நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம் பானை, வெற்றியின் சின்னம் பானை. நன்றி, நன்றி.